ஜெபம் பண்ணுவோம். மகா பரிசுத்தமுள்ள எங்கள் பரமபிதாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். அன்பின் பிதாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இரக்கமுள்ள பிதாவே ஸ்தோத்திரம். உம்முடைய எல்லையற்றதான உம்முடைய சிநேகத்திற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே. கடந்ததான நாட்கள் வேளைகள் முழுவதும் கண்ணின் மணி போல் பாதுகாத்தவராகிய பிதாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். உம்மை நம்பி வாழும் உம்முடைய பிள்ளைகளாகிய அடிகள் ஒவ்வொருக்கும் நீர் அடைக்கல கர்த்தராக போதுமான தந்தையாக இருந்து நாள் வரைக்கும் வழிநடத்தி வந்த உம்முடைய மேலான கிருபைக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இதோ இந்த நாளையும் உம்முடைய சமூகத்தை நோக்கி கடந்து வர உம்மை நோக்கி விண்ணப்பம் பண்ணும்படியாக இந்த வேளை தந்தவராக எங்கள் தகப்பனே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், துதிக்கிறோம். உம்மை ஆராதிக்கிற அடியார்கள் உண்மையோடும் ஆவியோடும் உம்மை ஆராதிக்கக்கூடியவர்களாக அதன் பொருட்டு உண்டாகும் தெய்வ ஆசிரங்கள் தடையில்லாமல் ஜீவித பகத்தில் சொந்தமாய்க்கொண்டு ஆத்மீக மனுஷர்களாக நாங்கள் ஒவ்வொருவரும் பிழைக்கத்தக்கதாக நீர்தாம் கிருபை செய்துள்ளோம். எங்கள் பிதாவை ஸ்தோத்திர நாட்களையும் உம்முடைய கஸ்திப்பாடுகள் அதிகமாக சிந்திக்கக்கூடியவர்களாக, அதிகமாக தியானிக்கக்கூடியவர்களாக, கண்ணீர் விட்டு கதறி ஆத்மீக விடுதலை சொந்தமாய் கொண்டு ஆத்மீக மனுஷர்களாக எங்களது ஜனனம் பண்ணத்தக்கதாக நீர்தாம் கிருபை செய்துள்ளோம். எங்கள் பிதாவை ஸ்தோத்திரம். அதற்கு அதிகமாக பாடல்கள் அடைந்த சாட்சிகளோடு பிரயாசம் நினைவுகூர்ந்துள்ளோம். இது வந்து நாட்களே கண்ணீர்களோடும் உபவாசத்தோடும் பிரயாசப்பட்டு கொண்டிருக்கிறதான எங்கள் ஆத்மீய தந்தை மூலமாக ஆசீர்வாதங்களும் விடுதலைகளும் உடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் சொந்தமாக்கிக் கொள்வதற்காக கிருபை செய்துள்ளோம். அவிசுவாசம், சந்தேகம், இருமனம் ஒவ்வொன்று அகற்றப்பட்டு முழு இருதயத்தோடும் முழு மனதோடும் நோக்கி ஜெபிக்கக்கூடியவர்களாக ஒவ்வொருவரும் விடுதலை சொந்தமாக்கிக் கொள்வதற்காக நீர் தாம் கிருபை செய்துள்ளோம். நீர் எங்கள் மீது கொண்டதான அன்பை உலகத்தில் வந்து ஜீவன் தந்து வெளிப்படுத்தினவராகிய எங்கள் பிதாவே, உம்முடைய அன்பினால் நாங்கள் ஒவ்வொரு அரவணைக்கப்படத்தக்கதாக, உம்முடைய அன்பினால் உம்முடைய மகா பெரிதான இரக்கத்தின் ரட்சிப்பை சொந்தமாக்கிக் கொள்ளத்தக்கதாக கிருபை செய்துள்ளோம். சகலவித தடைகள் அகற்றியுள்ளோம். உம்மை நோக்கி ஜெபிக்கத்தக்கதாக நாட்களை எங்கள் ஆத்மீய மூலமாக உம்முடைய இரக்கத்தின் ஆசிரங்கள் ஒவ்வொருக்கும் நீர் தாமே பகிர்ந்தளிக்கும்படியாக உனக்கு வேண்டுகிறோம். தங்கள் இல்லங்களையும் எங்கள் பிதாவை பலதரப்பட்ட இடங்களிலிருந்து நாங்கள் பங்கு பெறுகிறதான ஒவ்வொருக்காகவும் உனக்கு வேண்டுகிறோம். பலவிதமான வியாதிகளோடும் நோய்களோடும் துன்பங்களோடும் வியாகுலங்களோடும் ஒடுக்கப்பட்ட அனுபவத்தோடு காணப்படும் எங்களை பிள்ளைகளுக்கும் உம்முடைய மகா பெரிதான இரக்கம் உண்டாகத்தக்கதாக உனக்கு கெஞ்சுகிறோம். சகலவித தடைகள் அகற்றியுள்ளோம், குறைகளை யாவற்றையும் நிறைவாக்கிறோம். ரட்சிப்புக்கென்று பிரயாசப்படுகிறதால் ஒவ்வொரு பிள்ளையுடைய வாஞ்சி விருப்பத்தை அறிந்தவராய் நீர்தாமே நோக்கி கண்ணீரோடு விண்ணப்பம் பண்ணத்தக்கதாக, சோர்ந்து போகாத வண்ணம் திட மனதோடு உனக்கு ஜெபிக்கத்தக்கதாக, அதன் பொருட்டு உண்டாகும் தெய்வீக ஆசிரங்கள் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக நீர்தாமே கிருபை செய்துள்ளோம். சகல தடல் அகற்றியுள்ளும், குறை குற்றங்கள் யாவற்றையும் இறை மன்னித்துள்ளோம். யாவரும் மேலும் கிருபையாயிரும், இரக்கமாயிரும், அன்பாயிரும், தயவாயிரும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் எங்கள் அன்பு நிறைந்த பரமபிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா.
யாவரும் ஆண்டவரை துதிப்போம்.
ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், இயேசுவே உம்மை துதிக்கிறோம், பிதாவே உம்மை துதிக்கிறோம். அல்லேலூயா, ஸ்தோத்திரம்.
22வது சங்கீதம் 7வது வசனம் 8வது வசனம் வாசிக்கிறேன். சங்கீதம் 22, 7, 8.
என்னை பார்க்கிறவர்கள் எல்லாரும் என்னை பரியாசம் பண்ணி உதட்டை பிதுக்கி தலையை துலுக்கி, கர்த்தர் மேல் நம்பிக்கையாக இருந்தாரே, அவர் இவரை விடுவிக்கட்டும், இவர் மேல் பிரியமா இருக்கிறாரே, இப்பொழுது இவரை மீட்டுவிடட்டும் என்கிறார்கள். என்னை பார்க்கிறவர்கள் எல்லாரும் என்னை பரியாசம் பண்ணி உதட்டை பிதுக்கி தலையை துலுக்கி, கர்த்தர் மேல் நம்பிக்கையாக இருந்தாரே, அவர் இவரை விடுவிக்கட்டும், இவர் மேல் பிரியமா இருக்கிறாரே, இப்பொழுது இவரை மீட்டுவிடட்டும் என்கிறார்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கிறிஸ்துவானவர் உலகத்தில் இரட்சகராக வெளிப்படுவதற்கு முன்பாக பல நூறு வருடங்களுக்கு முன்பாக தாவீதுங்கிறதான ஒரு தீர்க்கதரிசி மூலமாக, அதாவது ராஜா தான், அதுக்கு முன்பாக மந்தைகளை மேய்க்க விடுதான் ஒரு மேய்ப்பன் தான். ஆனாலும் தீர்க்க தரிசன வரமுடையதான அந்த நபர் மூலமாக கிறிஸ்துவானவர் அக்காலத்திலே தேவனாக இருந்து பிதாவாக இருந்து திருவுளம் பற்றுகிறார். தாம் இந்த உலகத்தில் வந்த பிற்பாடு அவருடைய வாழ்க்கை பிரயாணங்கள், அவருடைய வாழ்வின் முடிவானது எப்படியாக காணப்படும் என்பதை தீர்க்க தரிசனமாக அங்கே உரைக்கக்கூடியவராகவே இருக்கிறார். என்னை யார் பார்த்தாலும் என்னை நிச்சயமாக பரியாசம் பண்ணுவாங்க. தங்களோட நாவின் வார்த்தைகளை அதிகமாக பொல்லாத வார்த்தைகளாகவே பயன்படுத்துவாங்க. எக்காரணம் கொண்டும் என்னை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. பரியாசத்தின் மேல் பரியாசம் பண்ணுவார்கள் என்று. அப்படிப்பட்டதான ஒரு வாழ்க்கையானது எனக்கு நிச்சயமாக உண்டு என்பதையும் அது நடக்கப் போகும் என்பதையும் அது கிறிஸ்துவானவர் ஏற்கனவே சொல்லிவிட்டார் தீர்க்கதரிசனம் மூலமாக. இப்போ நம்முடைய வாழ்க்கையிலே கிறிஸ்தவ மார்க்கம் எப்படிப்பட்ட மார்க்கம் என்பதை நாம் அறிந்து கொள்ளலாம். என்ன பாடுகளும் என்ன பிரயாசங்களும் உண்டு. இந்த பாதை கற்றுக் கொடுத்ததான அந்த கிறிஸ்துவானவர் எவ்வனமாக உலகத்தில் தோன்றி வாழ்ந்து தன்னுடைய உலக யாத்திரையை முடித்தார் என்பது நமக்கு நன்காகவே தெரியும். இந்த வாழ்க்கை பிரயாணத்தில் உண்டான நெருக்கங்களும் சோதனைகளும் போராட்டங்களும் இடுக்கண்களும் இக்கட்டுகளும் எல்லாமே நாம் அதிகமாக தெரிந்து கொண்டவர்கள் தான். அப்போ கிறிஸ்துடைய வாழ்க்கையிலே அதே காரியம் அப்படியாக சம்பவித்ததா என்று பார்க்கும்போது அதிக நிச்சயம் அது அப்படியே சம்பவித்தது. சங்கீத புஸ்தகம் 69வது சங்கீதம் 20வது வசனத்தை வாசிப்போமானால், அங்கே நிந்தித்துக் கொண்டதான அந்த மனுஷனுடைய நிலை எல்லா நபர்களும் அந்த கிறிஸ்துவை பார்த்து நிந்தனை பண்ணி கொண்டே இருக்கிறார்கள். சிலுவையில் தொங்கிக் கொண்டிருக்கிறதான அந்த பரிதாபகரமான ஒரு வேளையிலே தனக்கு ஆறுதலாக அந்த இடத்தில் யாராகிலும் உண்டாங்கிறதான ஒன்றை பார்க்கும்போது அங்கே எந்த விதமான ஒரு நபர்களும் ஆறுதல் கொடுக்க வண்ணமாக இல்லை. பக்க துணையாக யாராவது அந்த இடத்தில் இருக்கிறார்களா என்று அதை பார்க்கும்போது அந்த இடத்தில் யாருமே பக்க துணையாகவே இல்லை. கிறிஸ்துவின் நிலைமை பார்க்கும்போது தணிக்கப்பட்டதான ஒரு நிலைமையோடு வாசிங்கள். சங்கீத புஸ்தகம் 69வது சங்கீதம் 20வது வசனம்.
நிந்தை என் இருதயத்தை பிளந்தது. நான் மிகவும் வேதனைப்படுகிறேன். எனக்காக பரிதபிக்கிறவன் உண்டோ என்று காத்திருந்தேன்.
நிந்தை என் இருதயத்தை பிளந்தது. அதாவது ஒரு நபர் மாத்திரமல்ல, நான்கு புறமும் சூழ்ந்ததான ஒரு அனுபவத்தோடு கிறிஸ்து இயேசுவை நிந்திக்கக்கூடியதான ஒரு அனுபவத்தோடு அந்த நிந்தனையானது தன்னுடைய காதில் கேட்கும்போது இருதயம் பிளந்தது போல
அதாவது அவ்வளவு கொடுமையான கேவலமான வார்த்தைகளை அந்த ஆண்டவருக்கு முன்பாக வைக்கக்கூடியவர்களாக பிரயாசத்தினாலும் நிந்திக்கக்கூடிய ஒரு அனுபவத்தினாலும் அந்த ஆண்டவரை ஒவ்வொரு வேளை கொச்சைப்படுத்தின ஒரு அனுபவத்தோடு, குறிப்பாக சிலுவையிலே 3 ஆண்டில் அறையப்பட்டு தொங்கிக் கொண்டிருக்கும் அவ்வேளையிலேயும் அது கிறிஸ்து நிந்திக்கப்பட்ட ஒரு அனுபவத்தோடு தொடர்ந்து
நிந்தை என் இருதயத்தை பிளந்தது. நான் மிகவும் வேதனைப்படுகிறேன். எனக்காக பரிதபிக்கிறவன் உண்டோ என்று காத்திருந்தேன்.
அதாவது அந்த ஆண்டுடைய ஒரு எண்ணத்தையும் பாருங்கள். நான் எனக்காக பரிதபிக்கக்கூடியதான யாராகிலும் ஒருவராகிலும் உண்டா என்பதையும் நான் கொஞ்சம் காவல் காத்து கொண்டிருந்தேன். ஆனால் அப்படி எனக்கு சப்போர்ட்டிவாக அந்த இடத்துல யாருமே எனக்காக இல்லை. எனக்கு முன்பாக நின்ற அத்தனை பேருமே என்னை நிந்திக்கக்கூடியவர்களாக, தூஷிக்கக்கூடியவர்களாக, பிரயாசம் பண்ணக்கூடியவர்களாக இருந்தார்களே தவிர எனக்காக ஆறுதல் சொல்ல யாருமே இல்லை. அந்த வலியை யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆனால் வாயின் வார்த்தை சில ஆறுதல் வார்த்தைகளாக போடுவதற்கென்று எனக்கென்று யாராகிலும் உண்டோ என்பதை பார்க்கும்போது அந்த கிறிஸ்துவுக்கு முன்பாக யாருமே இல்லை. சகல ஜனங்களும் அவர் தூஷிக்கும் ஒரு தன்மையோடு காணப்பட்டாங்க. ஏன்? இருபுறமும் அறையப்பட்ட கள்ளர்கள் உட்பட. அப்போ அவருடைய நிலையாமை, அவருடைய நிலை எப்படிப்பட்ட ஒரு அனுபவத்தில் காணப்படுகிறது என்று பார்க்கும்போது அந்த ஆண்டவர் அதிகம் அதிகமாக பாடலுக்கு உட்படுத்தப்பட்ட ஒரு அனுபவத்தோடு இக்காலத்திலே இந்த நாட்களை பார்க்கும்போது கிறிஸ்துவின் பாடலை தியானிக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். நாம் ஒவ்வொரு அடியாக அவருடைய பாடலை சிந்தித்து தான் ஆக வேண்டும். ஏன்? நம்முடைய உள்ளம் கடின உள்ளமான இன்னும் உடையில்லை, கற்பாறை போன்றதான உள்ளமான இன்னும் மெழுகு போல் உருகவில்லை. காரணம் என்ன? என் தேவன் எனக்கென்று அடைந்ததான பாடல்கள் நான் இன்னும் சிந்திக்காத ஒரு நிலை. எந்த உள்ளகம் உடையுமாம் உடையும் என்பது வேதம் சொல்கிறது. அப்படி என்றால் நம்முடைய உள்ளம் இன்னும் உடையவில்லை என்றால் நான் என் தேவன் எனக்கென்று அடைந்த ஒரு பாடல்களை நான் இன்னும் தியானிக்கல, சிந்திக்க வேண்டியதான பிரகாரம் நான் சிந்திக்கல, பாவ அறிக்கை பண்ண வேண்டிய பிரகாரம் பண்ணிக்கல, என் கிறிஸ்துவுடைய பாடல்களை முன்கொண்டு வந்து நான் இன்னும் சிலுவை தியானிக்கல, என்னுடைய பாவங்களை நான் இன்னும் அறிக்கை பண்ணல. பண்ணாத ஒரு காரணம் தான் இன்னும் நாம் ரட்சிக்கப்படாத தன்மையோடு காணப்படுகிறோம். கிறிஸ்துவை ஆராதிக்கிறவர்களாக இருப்பது மாத்திரமல்ல, கிறிஸ்து வரும்போது யதார்த்தமான மெய் கிறிஸ்தவர்கள் தான் தன்மைக்குள் கடந்து வர வேண்டும் என்பதையும் அவர் விருப்பமாகவே காணப்படுகிறது. கிறிஸ்துவின் ஆவி இல்லாத கிறிஸ்தவன் அல்ல. அப்படி என்றால் நாம் ரட்சிக்கப்பட்டாக வேண்டும், பரிசுத்த ஆவியினால் அபிஷேகம் பண்ணப்படுவதாக வேண்டும், சபையிலே ஞானஸ்தானத்தின் மூலமாக அவருடைய அங்கமாக நிச்சயம் மாறுதலாக வேண்டும். அப்படி வாழ்ந்தால் மாத்திரமே அந்த கிறிஸ்துவான் சொல்கிறார், நீ உண்மையில் ஒரு கிறிஸ்தவன் அல்ல கிறிஸ்தவள் என்று அவரால் சாட்சி சொல்ல முடியும். ஆனால் காலத்தை பார்க்கும்போது அந்த தேவனால் நம்மை சாட்சி சொல்ல முடியாத அனுபவத்தில் காணப்படுகிறோம். ஏன்? அந்த ஆண்டுடைய பாடல் இன்னும் நமக்கு முன்பாக சரியானபடி நாம் இன்னும் சிந்திக்கவில்லை. என் தேவன் எவ்வளவான ஒரு அனுபவத்தோடு சிலுவையில் தொங்கிக் கொண்டிருந்திருப்பார். அது நிலை எப்படிதான் இருந்திருக்கும். ஒரு கதை கேட்கும் போது, ஒரு மூவி பார்க்கும் போது அதெல்லாம் கற்பனை பண்ணக்கூடியவர்களாக இருக்கிறோம். நாட்கள் போக போக, நாட்கள் காலங்கள் போக போக. ஆனால் என் கிறிஸ்துவானவர் எனக்காக அடைந்த பாடல்களை பரிசுத்தமான வேதாகமம் எடுத்து உபதேசிக்கும் போது என்னால் ஏன் இன்னும் அதை சிந்திக்க முடியல?
ஏன் அந்த பாடலை இன்னும் என்னால் கற்பனை பண்ண முடியல? அவர் எவ்வளமான வியாகுலத்தோடு காணப்பட்டிருப்பார் என்பது ஏன் என்னால் இன்னும் தியானிக்க முடியல? நான் இன்னும் என் தேவனிடமாக நெருங்க வேண்டிய பிரகாரம் நெருங்காத ஒரு காரணமே. மத்தேயு சுவிசேஷம் 27வது அதிகாரம் 39வது வசனம் முதற்கொண்டு வாசிக்கும் போது அங்கே கிறிஸ்துவானவர் அங்கே ஏற்கனவே திருவுளம் பற்றி கொண்டிருந்தார். எவ்வளமாக தாவீது மூலமாக இவர் இவனமாக பாடல் உட்படுத்தப்படுவார் என்று. ஆனால் அதே நிலை அங்கே சம்பவித்ததா என்று பார்க்கும்போது உண்மையிலே அங்கே சம்பவித்தது. வாசிங்கள் மத்தேயு 27வது அதிகாரம் 39 முதல்.
அந்த வழியாய் நடந்து போகிறவர்கள் தங்கள் தலையை துலுக்கி, தேவாலயத்தை இடித்து 3 நாளைக்குள்ளே கட்டுகிறவரே,
அதாவது கொல்கொதா மலை மேட்டிலே கொண்டு போகப்பட்ட அந்த கிறிஸ்துவானவரை சிலுவையில் அறைஞ்சிட்டாங்க. அறையப்பட்ட அந்த கிறிஸ்துவோட நிலைமையை பாருங்கள். தொங்கிக் கொண்டிருக்கும் போது ஆறு சில ஒரு இல்லை, அவரை பார்த்து கேவலமாக அனாவசியமான வார்த்தையில் முன் போடக்கூடியவர்களாக. ஏன் ஒரு தேவாலயத்தை கட்டின அந்த கட்டப்பட்ட தேவாலயத்தை 3 நாளைக்கு இடிப்பேன் என்று வாக்கு கொடுத்தார் அல்லவா? இதோ இந்த வேளை அதை செய்ய முடியுமா? அவர்களால் உணர்ந்து கொள்ள முடிந்ததா? அவருடைய வாயிலிருந்து வந்த வார்த்தை உள்ளார்ந்த ரகசியம் என்று. இடிக்கப்படக்கூடிய தேவாலயம் என்றால் என்ன என்பதை அறிந்து கொண்டார்களா? அவர்களுடைய கற்பனை சிந்தனைகள் உலகளாவிய சிந்தனைகள். அதனால்தான் தன்னுடைய சரீரமாகிய அந்த சரீரத்தை சொல்லும் போதே அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. சரீரமாகிய ஆலயத்தை சொல்லும் போது அந்த நபர்களால் உட்கொள்ள முடியவில்லை. ஏன்? கிறிஸ்து இல்லாத நபர்களாக வாழ்ந்ததுனாலே. தொடர்ந்து வாசிங்க.
தேவாலயத்தை இடித்து 3 நாளைக்குள்ளே கட்டுகிறவரே, உம்மை நீயே ரட்சித்துக் கொள்ளும்.
உம்மை நீரே ரட்சித்துக் கொள்ளும். அதாவது எவ்வளவு தூஷணம் என்று பாருங்கள். பரிதபிக்கப்பட்ட ஒரு அனுபவத்தோடு, கால்களும் கரங்களும் அறையப்பட்ட ஒரு அனுபவத்தோடு தொங்கிக் கொண்டிருக்கும் அந்த இயேசுவை பார்த்து முடிந்தாலும் உம்மை நீரை ரட்சித்து பாருங்க, இல்லை விட்டா அதை விட்டா சிலுவை விட்டு நீங்கள் இறங்கி வாருங்க, அப்படி வந்தீங்கன்னா உங்களை வேணா நாங்கள் பின்பற்றுறோம். எப்படி கிறிஸ்துவின் நிலைமையை பாருங்கள், எவ்வளவு பரியாசம். அந்த வாயின் வார்த்தையை கேட்க கேட்க தன்னுடைய இருதயத்திலே அந்த இருதயமான பிளந்த ஒரு அனுபவம். வாயின் வார்த்தையை கேட்க கேட்க காதில் தொனித்துக் கொண்டே இருக்கிற நான்கு அப்புறமும் அந்த கிறிஸ்துக்கு ஏளனமாக ரோடில் போகிறவங்க வர்றவங்க அங்கே அடிக்கிறவங்க அந்த ஆண்டவருக்கு விரோதமாக எல்லாருமே அந்த ஆண்டவருக்கு என்று செயல்படாதவங்க. ஆண்டவருக்கு முன்பாக யாராக செயல்பட்டாங்க? விரோதிகளாகவே. எவனோ போறான் பார்த்து அந்த ஆண்டவரை கிண்டல் பண்ணக்கூடியவனாக. அப்ப நம்முடைய வாழ்க்கையில் பாருங்க, நான் இன்னும் சிலுவை தியானிக்காமல் இருப்பேனாக நானும் அவர்களில் ஒருவன் தான், இல்லை அவர்களில் ஒருவராக நான் காணப்படுகிறேன். கிறிஸ்துடைய பாடல் நான் இன்னும் தியானிக்காத ஒரு அனுபவம் இருப்பேனாக, இல்லை நான் ரட்சிப்புக்கு அந்நியமான ஒரு அனுபவத்தோடு இருப்பேனாக, பாவங்களுக்கு கை கோர்த்த அனுபவத்தோடு இருப்பேனாக, நானும் அவர்கள் ஒருவர் தான். நிச்சயமாக அடிச்சு சொல்ல முடியும். கிறிஸ்துவோடு நான் இன்னும் ஐக்கியப்படவில்லை, அவர் அடைந்த பாடல்களை இன்னும் தியானிக்கல, நான் இன்னும் ரட்சிக்கப்படலை. சிந்தித்து பாருங்கள். நிச்சயமாக அந்த பேச்சுக்கும் காரணம் நானும் ஒரு ஆள் தான். நம்மை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ரட்சிப்பு நமக்கு பக்கத்தில் இருக்கிறது, தூரம் அல்ல. ஆனால் நாம் அதை தூரமின்றி கடந்து போகக்கூடியவர்களாக, ரட்சிப்புக்கு இன்னும் பிரயாசப்படாதவர்களாக, பாவ அறிக்கை பண்ணாதவர்களாக, இல்லை பாவ அறிக்கை பண்ணினாலும் பண்ண வேண்டியதான பிரகாரம் பண்ணாமல் அவிசுவாச இருதயத்தோடு பண்ணி கொண்டு வாழ்கிறோம். அப்படி என்றால் அவருடைய ரட்சிப்பு நமக்கு காலங்கள் போனாலும் கிடைக்க போறதில்லை. எங்கிறதோ இருக்கிற நபர்கள் ரட்சிக்கப்படுவாங்க, சபையின் அங்கமாக மாற்றப்படுவாங்க, கிறிஸ்துவின் வருகையினால் எடுக்கப்படுவாங்க. ஆனால் நாம் இங்கே இருக்கக்கூடியவர்களாக இருப்போம். அந்த ஒரு பரிதாபம் நமக்கு வராமல் இருக்க வேண்டுமானால் அவருடைய ஒவ்வொரு நாளும் அவர் பட்டதான பாடலை தியானிக்கக்கூடியவர்களாகவே இருக்க வேண்டும். தொடர்ந்து வாசிங்க.
நீர் தேவனுடைய குமாரனே ஆனால் சிலுவையிலிருந்து இறங்கி வாரும் என்று அவரை தூஷித்தார்கள். அப்படியே பிரதான ஆசாரியரும் வேதபாரகரும் மூப்பரும் பரியாசம் பண்ணி மற்றவர்களை ரட்சித்தார், தன்னைத்தான் ரட்சித்துக் கொள்ள திராணி இல்லை. இவர் இஸ்ரவேலின் ராஜாவானால் இப்பொழுது சிலுவையிலிருந்து இறங்கி வரட்டும், அப்பொழுது இவரை விசுவாசிப்போம். தன்னை தேவனுடைய குமாரன் என்று சொல்லி தேவன் மேல் நம்பிக்கையாயிருந்தாரே, அவர் இவர் மேல் பிரியமாயிருந்தால் இப்பொழுது இவரை ரட்சிக்கட்டும் என்றார்கள்.
இப்ப பாருங்கள், அங்கே கிறிஸ்துவானவர் எந்த தன்மையோடு காணப்படுகிறார்? சரி, நீ மனுஷனா தான் இருக்கிற, உன்னால் அந்த தேவனுடைய பாடலை சிந்திக்க முடிந்ததா? இதை இவ்வளோ நாங்கள் அடிக்கிறோம் அல்லவா, அந்த அடி வலிக்குங்கிறதான சிந்தனை அடித்த நபர்களுக்குள் காணப்படுதா? சரீரம் சிதைக்கப்பட்ட அனுபவத்தோடு, சிதறப்பட்ட அனுபவத்தோடு, ரத்தம் சிந்தப்பட்ட அனுபவத்தோடு சிலுவையில் தொங்கிக் கொண்டிருக்கும் அந்த கிறிஸ்துடைய சரீரத்தில் வலி உண்டாகும் என்பதை சிந்திக்க முடிந்ததா? இன்னும் பாடலுக்கு மேல பாடல் படுத்தக்கூடியவர்களாக மரித்த பிற்பாடு கோபம் அந்த கிறிஸ்துவிட்டு அகன்று போகவில்லையே. இன்னும் ஈட்டியால் அந்த ஆண்டவர் மீது போட்டார்களே. அவருடைய இருதயம் எப்படிப்பட்டதாக காணப்படுச்சு? நாம சிந்திக்கணும். இப்படிப்பட்ட கடின உள்ளம் எனக்குள் இருக்கிறதா? என் கிறிஸ்துவுடைய பாடல் வருஷம் தோறும் நாம் தியானிக்கக்கூடிய நாங்கள் இல்லை ஆராதிக்கக்கூடிய நாங்கள் இருக்கிறேன் அல்லவா? ஆனால் யதார்த்தமாக நான் ஆராதிக்கிறேனா? கிறிஸ்து அவங்க பிதாவுக்கு கீழ்ப்படிந்து காணப்படுகிறார். அவர் கீழ்ப்படிந்தனாலே அநேக ஆக்கினைக்கு உள்ளான ஒரு அனுபவத்தோடு காணப்படுகிறார். இக்காலத்தில் காணப்படும் நாம் ஒவ்வொருவரும் அந்த மனுஷகுமாருக்கு கீழ்ப்படிந்து தான் ஆக வேண்டும். அவர் கொடுக்கும் உபதேசம் நமக்கு எப்படியாக இந்த நாட்களில் விவரமாக சொல்லப்படுது. அவர் உனக்காக உங்களுக்காக எவ்வளமான பாடல் உட்படுத்தப்பட்டார். அசட்டை பண்ணப்பட்டவராக, புறக்கணிக்கப்பட்டவராக, எல்லா மனுஷர்களும் ஏற்றுக்கொள்ளப்படாத ஒரு தன்மையோடு காணப்பட்டார். யாருக்காக? வானம் பூமி உருவாக்கினவராக இருந்த போதிலும் அவருடைய நிலைமை பாருங்கள். உலகத்தில் வாழ முடியல. வாலிப வயதிலே கொலை செய்யப்படுகிறார். கொடுமையான ஒரு கொலையோடு, உபத்திரப்படுத்தப்பட்ட அனுபவம், சித்திரவதைக்கப்பட்ட அனுபவத்தோடு, தன்னுடைய சரீரம் சிதைக்கப்பட்ட அனுபவத்தோடு தன்னுடைய ஜீவன் போகிறது. துடித்த ஒரு அனுபவத்தோடு. இப்போ நான் என்னுடைய வாழ்க்கையில் பிரயாணங்களிலே இன்னும் நான் பாவத்துக்கு உட்படுத்தவனாக, பாவம் செய்ய என்னுடைய சரீரத்தை ஒப்பு கொடுத்தவர் அனுபவத்தை வாழ்ந்து கொள்கிறேனே, இதை என்னை உருவாக்கின கிறிஸ்து பார்த்து கொண்டிருக்கிறார் அல்லவா? அவருடைய கண்களுக்கு நான் ஒருபோதும் மறைவு இல்லாமல் இருக்கும்போது நான் இன்னும் இப்படி வாழ்வேனாகில் அவருடைய கோபம் என்னை இருத்தும் அல்லவா? அவருடைய கோபம் என் மேல் வந்தால் என்னுடைய முடிவு என்ன என்பதை நம்ம ஒவ்வொருவரும் உணர்ந்து கொள்ள வேண்டியது மிகவும் அவசியமாகும். ஏனென்றால் அந்த நாட்கள் பார்க்கும்போது முழுமையாக அவர் யாராக வருகிறார்? குமாரனாக, பிதாவாய் காணப்படும் குமாரனாக வருகிறார். அதாவது பிதாவுடைய சித்தம் செய்யும்படியாக வருகிறார். அவருடைய சித்தமே என்ன? பாடலுக்குள்ளான வாழ்வது கொஞ்சம் காலமாக இருந்தாலும் அதிக பாடல் உங்களுக்கு உண்டு, அதை நீங்கள் அனுபவித்து ஆகணும். கடைசியில் பார்க்கும்போது சரி, சிலுவை மரணம் ஏற்றுக்கொள்ளும் போது சிலுவை மரணத்தில் முடித்தார்கள் என்று பார்க்கும்போது அதை கடைசியாக வைத்துக் கொள்றாங்க. அதுக்கு முன்பாக சரீரத்தை முழுமையாக அந்த ஆண்டவரை அடித்து கொலைக்கிறாங்க. நாலாபுறமும் அந்த ஆண்டவரை அப்படியே அடிச்சு கொண்டு போறாங்க. எல்லாவற்றையும் அந்த ஆண்டவர் ஏற்றுக்கொண்டார். எல்லாமே என்ன, அவரால் உருவாக்கப்பட்ட பட போகிற எல்லா ஆத்துமாக்களையும் தன்னுடைய இருதயத்தில் வைத்து அந்த பாடல்களை அவர் மேற்கொண்டார். அப்ப நம்முடைய வாழ்க்கையிலையும் நாம் சிந்திக்கணும், என் கிறிஸ்து எனக்காக பாடுபட்டார், எங்கேயோ உள்ள ஒரு நபருக்காக இல்லை, என்னை உருவாக்கின அவரே என் பாவத்தை சுமந்து தீர்த்த தேவ ஆட்டுக்குட்டியாக வெளிப்பட்டு வரும் அவரே அடிக்கப்பட்டார், நொறுக்கப்பட்டார். ஒவ்வொரு நாளும் அவருடைய பாடலை சிந்திப்பது மிகவும் மிகவும் அவசியமாகும்.
அப்ப சங்கீத புஸ்தகத்திலே அக்காலத்தில் சொல்லப்பட்டாயிடுச்சு. அந்த பாடல் எவனமாக காணப்படும். ஒரு முறை கூட வாசிங்க. சங்கீதம் 69வது சங்கீதம் 20வது வசனம்.
நிந்தை என் இருதயத்தை பிளந்தது, நான் மிகவும் வேதனைப்படுகிறேன். எனக்காக பரிதபிக்கிறவன் உண்டோ என்று காத்திருந்தேன், ஒருவனும் இல்லை. தேற்றுகிறவனுக்கு காத்திருந்தேன், ஒருவனையும் காணேன்.
ஆனாலும் அவர் எனக்கு இந்த பாடு வேண்டாம் என்று சொன்னாரா? இவ்வளோ பாடுகள் எனக்கு வேண்டாம் பிதாவே என்றுதான் ஒரு வார்த்தையை முன்வைத்தாரா? இல்லை அவனமான ஒரு வேண்டுதலை முன் கொண்டு வந்தாரா? இல்லை. இப்போ நம்முடைய வாழ்க்கையில நாம் பிதாவுக்கு, அதாவது குமாரனாகிய அந்த கிறிஸ்து இயேசு கீழ்ப்படியும் போது நம்முடைய வாழ்க்கையிலும் பாடுகளும் நிந்தைகளும் உண்டு என்பதையும் அவருடைய பாடுகள் மூலமாக மறைவாக தெரிவிக்கிறார். நாம் அதை கற்றுக்கொள்ளணும். நான் கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ள தடை என்ன? கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட பிற்பாடு என்னுடைய வாழ்க்கையில் இந்த பாடல் உண்டா என்று நாம் சிந்திக்கும் போது அவர் நிச்சயம் உண்டு. ஆனால் அதை எவ்வளவு தூரம் ஏற்றுக்கொண்டு அனுபவிக்கிறோமோ அது நமக்கு பிரியமாக இருக்கும். ஏனென்றால் பிதாவுக்கு குமாரன் கீழ்ப்படிந்தது போல குமாரனாய் கிறிஸ்துவுக்கு நாம் கீழ்ப்படிந்து வாழும்போது அந்த பாடல்கள் நமக்கும் சில பாடல்களை கொடுப்பார். நம் உலக வாழ்க்கையிலே எவ்வளவு தூரம் கிறிஸ்துடைய நாமத்திற்கு என்று நாம் பாடுபடுவோமோ அது நமக்கு பிரதியாக இருக்கும். அவருடைய முடிவை பரலோக ராஜ்யமாக நமக்கு மாற்றி கொடுப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்படிப்பட்டதான ஒரு ராஜ்யத்தை கொடுக்கும்படியாக வந்ததான அந்த கிறிஸ்துவை நாம் அண்டிக் கொண்டு ஆகணும். நீங்கள் முழங்கால் நின்று ஆண்டவரே நான் பாவி என்று அதிகம் அதிகமாக கண்ணீர் விட்டு கதறதை விடவும் உண்மையான இருதயத்தோடு முழுமையான ஆன்மாவோடு என் ஆண்டவர் எனக்காக பாடுபட்டார். சிலுவை காட்சி எவ்வளவாக இருந்தது. ஆண்டவரே உங்களுடைய பாடல் என்னால் சிந்திக்க முடியல. நீங்க சிலுவையில் தொங்கினீங்க தான், ஆனால் சிலுவை மட்டும் என் கண்ணில் வருது. ஆனால் எப்படி உங்க பாடல்கள் இருந்திருக்கும் என்பதை என்னால் தியானிக்க முடியல கர்த்தாவே. உங்கள் சிலுவை காட்சியை சிந்திக்கவும் என்னோட இருதயமாக இன்னும் உடையவில்லை ஆண்டவரே. நான் இன்னும் பரிதாபகரத்தோட சாத்தானின் ஒரு மகனாக இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் ஆண்டவரே. என் வாழ்க்கையை மாற்றி கொடுங்க. நான் உமக்காக வாழணும். எனக்காக பாடுபட உமக்காக நான் வாழவில்லை என்றால் எனக்காக பாடுபட நீர் நிச்சயமாக என்னை புறக்கணிப்பீரே என்று ஒப்பு கொடுங்க. ஆண்டோட ஒப்பு கொடுங்க. கண்ணீரோடு மனஸ்தாபத்தோடு ஆண்டோட கிட்டி சேருங்க. பாவங்களை அறிக்கை பண்ணுங்கள். மறைந்து வைந்த பாவங்கள் ஒவ்வொன்றாக அறிக்கை பண்ணுங்க. அந்த ஆண்டோட மோக இன்னைக்கு ஜெபிக்கும் போது இதோ இந்த நாட்கள் ரட்சிப்பின் காலம் அனுக்கிரக காலமாக இருப்பதனால அவர் அதிகமாக பக்கத்தில் இருக்கிறதுனால இன்னும் அதிகமாக நம்ம அருகில் நெருங்கி வந்து முழுமையான ரட்சிப்பின் அவர்கள் கொடுப்பார். பாவ சாபங்கள் ஒழிப்பார். பரிசுத்தமான பாதையை நம்ம நடத்துவார். ஆகவே வார்த்தை விசுவாசிங்கள். இந்த நாட்களை அதிகமாக பிரயாசப்படுங்க. அடுத்தவங்களை பார்க்காதீங்க, உங்களை மட்டும் பாருங்க. முட்டி போடுங்க, கண்ணீர் விட்டு கதற ஆரம்பிங்க. அவங்க அப்படி ஜெபம் பண்றாங்க, இவங்க இப்படி ஜெபம் பண்றாங்க, நான் பாவம் அறிக்கை பண்ணும்போது அவங்களுக்கு காதில் கேட்குமே, நான் இப்படிப்பட்ட பாவம் செய்து அவங்களுக்கு காதில் கேட்கும் அல்லவா, அதை சிந்திக்காதீங்க. கிறிஸ்து ஒருவர் அவமானப்படுத்தப்பட்டார் உலக மக்கள் மத்தியிலே. இந்நாளிலே அவர் அவமானப்படுத்தப்பட்டார் என்பதை உலகமே தெரிந்தது. ஆனால் அந்த ஆண்டவர் அதை பெரிதாக எண்ணிக்கொள்ளவில்லை. ஒவ்வொரு ஆத்மாக்கள் குறித்த சிந்தனையோடு தான் அவமானப்படுத்தப்பட்டார், புறக்கணிக்கப்பட்டார். நாமும் நம்முடைய முழங்காலில் முடக்கி கொண்டு இருப்போமானால் ரட்சிக்கப்பட இயலாது. முழங்கால் படியிட்டு கண்ணீரோடு ஜெபம் பண்ண ஆரம்பிங்க. இந்த நாட்களிலே அந்த ஆண்டவர் நோக்கி அதிகமாக கெட்டி சேருங்க. நிச்சயமாக நமக்கு இரக்கத்தை கட்டிடுவார், குற்றங்கள் குறைகளை மன்னிப்பார், கடைசியில் பரலோக ராஜ்யத்தை நமக்கு தந்து வருவார். வார்த்தைகள் விசுவாசித்து கொடுக்கப்பட்ட சமயத்தில் யார் ஊக்கமாக கண்ணீரோடு ஒரு மனதோடு ஜெபம் பண்ணுங்க. சபைக்காக ஆத்துமாக்களோடு உத்தரவாதப்படுத்தல் ஆத்மீய தகப்பனுக்காக மற்றும் சபையின் இன்னும் ஒரு சில ஒவ்வொரு காரியங்களுக்கு நமக்கு தெரியும். ஊக்கமாக சபைக்கு ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் தாம் உங்கள் யாவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். ஜெபம்.
ஸ்தோத்திரம் தாவே, ஸ்தோத்திரம் அப்பா தாவே, ஸ்தோத்திரம். எங்கள் அன்பின் பிதாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். பரலோகத்தின் தேவனை ஸ்தோத்திரம். இந்த நாளுக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நாளையும் இடையிலும் உம்முடைய சமூகத்தில் கடந்து வரத்தக்கதாக, உம்மை நோக்கி காத்திருந்து விண்ணப்பம் பண்ணத்தக்கதாக கிருபை செய்தபடியால் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். கல்வாரி பாடுகளை நோக்கி பார்க்கத்தக்கதாக கிருபை செய்தவராக எங்கள் பரமபிதாவே, பாவத்தோடும் அக்கிரமத்தோடும் வாழக்கூடிய ஒவ்வொருவரும் பாவ சாபங்களில் விடுவிக்கப்பட்டு ரட்சிக்கப்பட்டவர்களாக நம்முடைய சொந்த ஜனங்களாக மாற்றப்படுவதற்காக ராஜ்யத்துக்கு ஏற்றதான் தகுதியான ஒரு அனுபவத்தோடு இங்கே ஜீவனம் வளர்க்கதாக நீர் தாமே கிருபை செய்தருளும். சமாதானம் அற்று போனவர்களும் சமாதானம் கண்டடைந்ததாக, ஆறுதல் இல்லாத ஜனங்கள் ஆறுதல் பெற்றுக் கொள்வதற்காக, மற்ற பலவிதமான போராட்டங்களோடும் நெருக்கங்களோடும் ஒடுக்கத்தோடும் காணப்படும் ஏழை எளிய ஜனங்கள் ஒவ்வொருவரும் மாறி மீட்கப்பட்டவர்களாக விடுவிக்கப்பட்டவர்களாக காணப்படுவதற்காக நீர் தாமே கிருபை செய்தருளும். எங்கள் பிதாவை ஸ்தோத்திரம். தொடர்ந்து வர இருக்கும் ஒவ்வொரு நாட்களிலும் பிரசனங்களோடு கூட இருந்து ஒவ்வொருவரையும் நீர் தாமே பாதுகாத்துக் கொள்ளும்படியாக முனைக்க வேண்டுகிறோம். ஒவ்வொரு நாளும் நாங்கள் காண்கிறதுக்கு பலனையும் கிருபையும் ஒவ்வொரு நீர் கட்டளிடும்படியாக முனைக்க வேண்டுகிறோம். எங்கள் பிதாவை ஸ்தோத்திரம். ஆவிக்கிற கன்வென்ஷனிலே பலமான பலத்துக்கு நடப்பிக்க சித்தம் கொண்டவராகி நீர்தாமே திரள் குடும்பமான ஜனங்களை சமூகத்தில் கூட்டி சேர்த்து வல்லமையான கிரி நடப்பிக்கும்படியாக முனைக்கு கெஞ்சிரோம். உலக வாழ் ஜனங்களும் தெய்வீக மார்க்கம் அறிந்து கொள்வதற்காகவும் ரட்சிப்பின் பாதை தெரிந்து கொள்வதற்காகவும் நீர்தாம் கிருபை செய்துள்ளோம். நாட்டில் அதிக பிரயாசங்களோடு கண்ணீரோடு காணப்படுகிற ஆத்மீய பிரயாசம் வழியாக கடந்த போதால் சாட்சியோடு கண்ணீர் ரத்தத்தின் வழியாக இப்படி பெரிதும் பயங்கரமான கிரிகள் நீர்தாம் விளங்க பண்ணும்படியாக முனைக்க வேண்டுகிறோம். வானத்திற்கும் பூமிக்கு நடுவாக சிலுவை உயர்த்தப்பட்டவராகி உம்முடைய பாடல் வழியாக சகல மனுக்குலங்களும் மாறி மீட்பை பெற்றுக்கொண்டு தெய்வீக மனுஷர்கள் மாற்றப்படுவதற்காகவும் நீர்தாம் கிருபை செய்துள்ளோம். இந்த வாரத்தின் கடைசி நாளாகி நாள் எங்களுக்கு காண செய்து இவ்வேளை வரைக்கும் பாதுகாத்தவராகி நீர்தாம் வரை இருக்கும் இந்த இரவு முழுவதிலும் பிரசனங்களோடு கூட இந்த நாளைத்தின் அதிகாலை நாங்கள் காண கிருபை செய்துள்ளோம். இதோ உம்முடைய சமூகத்தை விட்டு நாள் முடிந்து போகும்போது உம்முடைய பாதகங்களுக்காக முனைக்க வேண்டுகிறோம். தடையில்லாதோடு தங்கள் இல்லங்களில் போய் சேர்ந்ததாக உம்முடைய பிரசன்னத்தோடு ஜீவனம் உள்ளதற்காகவும் நீர்தாமே கிருபை செய்துள்ளோம். நோய்களோடும் வியாதிகளோடும் இல்லங்களும் முடங்கி காணப்படும் ஒவ்வொரு நீர்தாமே விடுவித்துள்ளோம். பிசாசுங்கட்டுகளோடும் போராட்டங்களோடும் அவதிக்குள்ளான அனுமதி காணப்படுகிற ஏழை ஜனங்களுக்கும் விடுபெரிதான இரக்கத்தை வழங்கப்படும்படியாக முனைக்கு கெஞ்சிறோம். தடைகளை உடைத்திருந்தாலும் எங்கள் அப்பாவோட பலப்படுத்தியுள்ளோம். அதிகமான ஆசிரியர் சபைக்கும் எல்லாருக்கும் நீர் கல்லிடும்படியாக முனைக்கு வேண்டுகிறோம். ஒவ்வொரு குற்றங்கள் குறைகள் யாவற்றையும் தயவாக இறங்கி மன்னித்துள்ளோம். ஒவ்வொருடைய அன்பு திருவரைக்கு ஆயத்தப்படுத்தும்படியாக முனைக்கு வேண்டுகிறோம். குற்றங்கள் குறைகள் யாவற்றையும் மன்னித்துள்ளோம். யாவர் மேலும் கிருபையாயிரும் இரக்கமாயிரும் அன்பாயிரும் தயவாயிரும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் எங்கள் அன்பு நிறைந்த பரமபிதாவே, ஆமீன். கர்த்தராகிய JESUS CHRIST கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியினுடைய ஐக்கியமும் நம் அனைவரோடும் சபையனைத்தோடும் கூட இருப்பதாக. ஆமீன்.